மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்தின் ட்விட்டர் கணக்கை தனது பெயருக்கு மாற்றினார் அக்கட்சியின் பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிவராமன் வழங்க கேட்கலாம். சிவராமன், வணக்கம். விஜயகாந்தின் ட்விட்டர் கணக்கு அவரது மனைவியான பிரேமலதா பெயருக்கு மாற்றப்பட்டுள்ளதன் காரணம் என்ன? விவரங்களை பதிவு செய்யுங்க.
அதாவது வணக்கம் கீதா. அதாவது தேமுதிகவின் தலைவர் விஜயகாந்த் அவர்கள் டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலமானார். அவரது மறைவிற்கு பின்பு தொடர்ந்து கட்சி பணிகளையும் அதே போன்று மக்களை சந்திக்கக்கூடிய பணிகளையும் தொடர்ந்து தேமுதிகவின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் பொறுப்பேற்று நடத்தி வருகிறார். இந்த சூழ்நிலையில் தேமுதிக நிறுவன தலைவர் விஜயகாந்த் அவர்கள் ட்விட்டர் பக்கத்தில் தனது பெயரில் ஒரு ட்விட்டர் அக்கௌண்டை நிர்வகித்து வருகிறார். அதில் தேமுதிக சார்ந்த தகவல்களை பரிமாறுவதும் அதே போன்று விஜயகாந்த் பெயரில் வெளியாகக்கூடிய அறிக்கைகள் அந்த ட்விட்டர் அக்கௌண்டில் வெளியாகி வரக்கூடிய சூழ்நிலையில் தற்பொழுது நேற்று மாலை தேமுதிகவின் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் விஜயகாந்த் அவர்களின் ட்விட்டர் கணக்கை தனது பெயருக்கு மாற்றியிருக்கிறார். குறிப்பாக இந்த ட்விட்டர் அக்கௌண்டை பொறுத்தவரை இருநூத்தி முப்பத்தி மூணு அதாவது இரண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஃபாலோவர்ஸ் இருக்கிறார்கள். இது தனது பெயரில் மாற்றி தற்பொழுது மாற்றி இருக்கிறார். இதனால் ஒரு சலசலப்பும் ஒரு விமர்சனமும் உண்டாகி இருக்கிறது. ஏனென்று சொன்னால் தேமுதிக தலைவர் மறைந்து சில நாட்களே ஆகியிருக்கக்கூடிய நிலையில் பொதுச் செயலாளராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தனது பெயரில் அந்த அக்கௌண்டை மாற்றி இருப்பது ஒரு விமர்சனத்திற்கு உள்ளாகி இருக்கிறது. அதே போன்று இந்த அக்கௌண்டில் ஒரு முதல் அறிக்கையாக விஜயகாந்த் செய்த மக்கள் நல பணிகளை மறைக்கும் முயற்சியில் திமுகவினரும் அரசு அதிகாரிகளும் ஈடுபட்டு வருவதாக குற்றச்சாட்டி உண்ணாவிரத போராட்டத்தையும் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா அறிவித்திருக்கிறார். இது தொடர்பாக அந்த ட்விட்டர் அக்கௌண்டில் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையின் முக்கிய சாராம்சம் என்று பார்த்தோமேனால், விஜயகாந்த் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியில் உறுப்பினராக மக்கள் ஆதரவால் தேர்ந்தெடுக்கப்பட்டார். தேர்தலில் வேட்பாளராக நின்றபொழுது அந்த தொகுதி மக்கள் தங்களது அடிப்படை தேவைகளையும் நீண்ட காலமாக நிறைவேற்றப்படாத கோரிக்கைகளை நிறைவேற்றி தரும்படி விஜயகாந்த் அவர்களிடம் கேட்டுக்கொண்டார்கள். அப்போது வெற்றி பெற்றால் கண்டிப்பாக அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தருவதாக கூறியிருந்தார். அதன் அடிப்படையில் அரை நூற்றாண்டுக்கும் மேலாக வளர்ச்சியடையாத அந்த ரிஷிவந்தியம் தொகுதி மக்களின் தேவைகளை அறிந்து மக்கள் வைத்த கோரிக்கைகளை நிறைவேற்ற தொடங்கினார். இதுபோன்று மக்கள் நல திட்டங்களை மறைக்கக்கூடிய திமுகவினரையும் அதன் அதிகாரிகளையும் கண்டித்து உண்ணாவிரத போராட்டத்தை தற்பொழுது தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறிவித்திருக்கிறார். இதில் தேமுதிகவின் இளைஞரணி செயலாளர் சுதீஷ் அவர்கள் கலந்து கொள்வார். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டத்திற்குட்பட்ட அந்த ரிஷிவந்தியம் தொகுதியில் நடைபெறக்கூடிய இந்த உண்ணாவிரத போராட்டத்தில் தேமுதிகவினர் திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்றும் அந்த அறிக்கையின் வாயிலாக தெரிவித்திருக்கிறார். தற்பொழுது ட்விட்டர் அக்கௌண்டை அவரது பெயரில் மாற்றி இருப்பது ஒரு விமர்சனத்திற்கும் சலசலப்பையும் உண்டாக்கி இருக்கிறது. ஒரு சில நாட்களே ஆகியிருக்கக்கூடிய நிலையில் உடனடியாக அந்த அக்கௌண்ட் தனது பெயரில் மாற்றி இருப்பது வந்துட்டு ஒரு விமர்சனத்தை உண்டாகி இருக்கிறது.
பிரேமலதா அவரது பெயரில் தனி அக்கௌண்டை துவங்கி அதன் பின்பு அவர் வந்துட்டு ஒரு இதை நடத்தியிருக்க வேண்டும். விஜயகாந்த் அவர்களின் பாரம்பரியமான அந்த ட்விட்டர் அக்கௌண்டை உடனடியாக தனது பெயருக்கு மாற்றிய செயல் முறையானது அல்ல என்ற ஒரு விமர்சனத்தையும் முன்வைத்து வருகின்றனர். அதே போன்று நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் மூ இரண்டு மாத காலமே இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அவர் பாஜக கூட்டணியில் தேமுதிக அங்கம் வகிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாகவே திமுகவை எதிர்த்து தனது போராட்டத்தை அறிவித்திருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். வரக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் இந்த பாஜகவுடன் தி தேமுதிக இணைவது உறுதியாகிவிடும் என தெரிகிறது. அதன் பின்பு அவர்கள் எந்த தொகுதியில் போட்டியிடுவார்கள் என்ற விவரமும் வெளியாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி சிவராமன்.